Hello friends, welcome back KP ASTRO channel. நண்பர்களே, இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக முக்கியமான எச்சரிக்கையான ஒரு ஆன்மீக தாள்களையும் மிக முக்கியமான ஜோதிட தாள்களையும் இப்போ இந்த வீடியோவில் ரொம்ப அதிரடியாக பார்க்க போகிறோம். அதிரடியாக பார்க்கறதுக்கு முன்னாடி எதை பற்றிய தாள்களை பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத இன்ட்ரோ மூலிமா ஷேர் பண்ணுறேன். எதை பற்றிய தாள்களை பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத இன்ட்ரோ மூலிமா வந்து தெரிஞ்சுக்குங்க. தற்போது 2025 ஆண்டில் ஆறாவது மாதமான ஜூன் மாதமானது நடந்துட்டுருக்கு. ஆக்சுவலி ஒன் ஆஃப் the ஒரு முக்கியமான மாதம்னா அது இந்த ஜூன் மாதத்தை சொல்லலாம். ஏன்னா இந்த ஜூன் மாதத்தில் நிறைய முக்கியமான நாட்கள் வர இருக்கு. அதில் ஒரு முக்கியமான நாட்களானது வர இருக்கு. அதுதான் ஜூனுடைய 10ஆம் தேதி. அன்னைக்கு தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரெண்டாவது மாதமான வைகாசியுடைய 27ஆம் நாள் கிழமை. அன்னைக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் செவ்வாய்க்கிழமை. இந்த நாள் ஒரு சாதாரணமான நாள் கிடையாது, மிகவும் அதிசக்தி வாய்ந்த ஒரு நாள் என்று சொல்லலாம். அப்படி என்ன அதிசக்தி வாய்ந்த நாள் அப்படின்னு கேட்குறீங்களா? இந்த நாள் அன்னைக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் பௌர்ணமியானது வருது. வரக்கூடிய பௌர்ணமி வைகாசி மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி. இந்த பௌர்ணமி மிக சக்தி வாய்ந்த பௌர்ணமி என்று சொல்லலாம். இந்த பௌர்ணமி அன்னைக்கு ஏற்படக்கூடிய கிரக மாற்றங்களால் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் தலையெழுத்து மாறும். அப்படி மாறக்கூடிய தலையெழுத்தை அந்தந்த ராசிக்காரங்க தெரிஞ்சு பலனடையணுங்கிறதுனால ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் என்ன கிரக மாற்றத்தினால என்ன நடக்குங்கிற தாள்களை ஷேர் பண்ணிட்டு வரேன். அதில் இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் துலாம் ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். துலாம் ராசியில் பிறந்த நேயர்கள் அத்தனை பேரும் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களோட ராசிக்கு என்ன மாதிரி தலையெழுத்து மாறும் அப்படிங்கிறத தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. உங்களோட ராசிக்கு தலையெழுத்து மாறுவதை நீங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு என்ன கிரக மாற்றங்கள் நடந்ததுங்கிறத தெரிஞ்சுக்கணும். சமீபத்தில் ஜூன் 5ஆம் தேதி அன்னைக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், குருவும் வந்து சுக்கிரனும் வந்து 60 டிகிரியில் சேர்ந்து பயணம் செய்ய ஆரம்பிச்சிருக்காங்க. அதை தொடர்ந்து ஜூன் 7ஆம் தேதி அன்னைக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், செவ்வாயும் கேதுவும் சிம்மத்தில் இணைந்து பயணம் செய்கிறாங்க. இந்த மாதிரி இரு கிரகங்கள் பயணம் செய்வதோட அடிப்படையில் ஜூன் 10ஆம் தேதி பௌர்ணமி செவ்வாய்க்கிழமை அதுவுமா வருது. அதனால் இந்த யோகமானது உருவாகுது. இந்த யோகத்தினால உங்கள் ராசிக்காரங்களுக்கு அடுத்து வரக்கூடிய சில நாட்கள் பௌர்ணமினால இதெல்லாம் நடக்கும் என்பது குறிப்பிடப்படுது. அதை தான் இந்த வீடியோவில் வந்து உங்கள் ராசிக்கு சொல்ல போகிறேன். அதுக்கு முன்னாடி இந்த பௌர்ணமி சாதாரணமான பௌர்ணமி கிடையாது, மிகவும் சக்தி வாய்ந்த பௌர்ணமி என்று சொல்லலாம். இந்த சக்தி வாய்ந்த பௌர்ணமியில் ஃபஸ்ட்டு நீங்கள் செய்ய வேண்டிய ஆன்மீக சார்ந்த விஷயங்களை வந்து சொல்கிறேன். அதுக்கப்புறம் இந்த பௌர்ணமியிலிருந்து உங்களோட ராசிக்கு என்ன தலையெழுத்து மாறும் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பௌர்ணமியில் செய்ய வேண்டிய பரிகாரம் வந்து வாங்க பார்க்கலாம்.
இந்த பரிகாரம் வந்து நீங்கள் வைகாசி பௌர்ணமியில் விரதம் இருந்து மறக்காமல் செய்யணும். இதை நீங்கள் செய்தீங்கன்னா உங்களோட தலையெழுத்து மாறும். ஆக்சுவலி வைகாசி பௌர்ணமி தினம் வருடம் முழுவதும் வரக்கூடிய மற்ற பௌர்ணமி தினங்களை காட்டிலும் முக்கியத்துவம் வாய்ந்த தினமாக கருதப்படுது. இத்தகைய சிறப்பு வாய்ந்த இந்த வைகாசி பௌர்ணமி தினத்தில் நீங்கள் அதிகாலையில் எழுந்து குளித்து முடித்துடணும். காலை முதல் மாலை வரைக்கும் உணவு எதுவும் உண்ணாமல் விரதம் இருந்து உங்களுடைய விருப்பத்துக்குரிய தெய்வங்களை இந்த நாளில் வழிபாடு செய்யணும். அப்படி செய்து அந்த தெய்வத்துடைய பரிபூர்ண ஆசிகள் உங்களுக்கு கிடைக்கும் என்பது குறிப்பிடப்படுது. அதே போல் இந்த நாளில் மாலை வேனில் வானில தோன்றக்கூடிய சந்திர பகவானை தரிசித்து வழிபாடு செய்யணும். இதெல்லாம் இந்த நாளில் செய்கிறது உங்கள் ராசிக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. எல்லாத்துக்கும் மேலே இந்த வைகாசி பௌர்ணமி தினத்தில் உங்களோட சக்திக்கு ஏற்ப கிரிவலம் வர முடியும்னா கிரிவலம் வாருங்க. எங்கே கிரிவலம் போகலான்னா திருவண்ணாமலை, திருப்பரங்குன்றம், சோழிங்கநூர், பழனி போன்ற மலை சார்ந்த கோவில்களில் இருக்கக்கூடிய இறைவனை வழிபட்டு கிரிவலம் வாங்க. இதெல்லாம் செய்தீங்கன்னா ரொம்பவே சிறப்பு. ஆக்சுவலி கிரிவலம் வர்றது, விரதம் இருந்து நீங்கள் மாலை வேளையில் சந்திர தரிசனம் பண்ணுறது, இந்த மாதிரி எதுவும் பண்ண முடியல இதை ஒன்றாவது பண்ணுங்க. எல்லாத்த விட தானங்களில் வந்து சிறந்த தானம் அன்னதானம் என்பது நமது முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. எனவே புண்ணியம் மிகுந்த இந்த வைகாசி பௌர்ணமி தினத்தில் உங்களோட சக்திக்கேற்ப தயிர் சாதம், எலுமிச்சை சாதம் செய்து தானம் செய்யுங்க. இல்லைனா தண்ணீர், பழச்சாறு இந்த மாதிரி வந்து பக்தர்களுக்கு தானம் கொடுங்க. இந்த மாதிரி தானமாக கொடுக்கறதுனால உங்களுடைய பாவ வினைகள் போக்கி புண்ணியம் வந்து உண்டாகும். அப்புறம் குழந்தைகளுடைய கல்வியில் சிறந்து விளங்குவாங்க. உடல் மற்றும் மனசார்ந்த நோய்கள் குறைபாடுகள் உங்களுக்கு நீங்கும். பொருளாதார ஏற்பட்ட கஷ்ட நிலைகள் நீங்கி செல்வ சேர்க்கையானது உண்டாகும். அதனால் நீங்கள் இந்த நாளில் எதுவும் செய்ய முடியாட்டியும் தானமாவது செய்து உங்களுக்கு புண்ணியத்தை வந்து பெற்றுக்குங்க. இதுதான் ஆன்மீக ரீதியாக இந்த நாளில் செய்யணும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. இப்போ நெக்ஸ்ட்டு ஜூன் மாதத்தில் உங்களோட ராசிக்கு இந்த பௌர்ணமியிலேருந்து என்ன பலன் கிடைக்குங்கிறத 10ஆம் தேதிக்கு பிறகு சொல்ல போகிறேன். ஸோ துலாம் ராசிக்காரங்க சித்திரை 3, 4 பாதம், சுவாதி விசாகம் 1, 2, 3 பாதங்களில் பிறந்தவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நான் என்ன சொல்ல வரேன் அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சு பயனடைய முடியும். அதாவது நடக்காது என்று எதையும் நினைக்காம எல்லாவற்றையும் செய்ய வேண்டும் என்ற துடிப்போடு துலாம் ராசிக்காரங்க இந்த பௌர்ணமியிலிருந்து செயல்படணும். ஆக்சுவலி ராசிநாதன் சுக்கிரன் சப்தம பார்வையாக ராசியை பார்க்கிறாரு. இதனால் சுபகாரியங்களில் இருந்து வந்த பல தடங்கல்கள் நீங்கும். கிரகங்களுடைய சஞ்சாரத்தால் இந்த பௌர்ணமியிலிருந்து எதையும் ஒரு முறைக்கு பல முறை ஆலோசித்து செய்வது நல்லது. மனநிலை கொள்ளாமல் ஏதாவது சிந்தித்து கொண்டே இருக்கிற மாதிரி இருக்கோ. புதிய முயற்சிகளை தள்ளி போடுவது நல்லது. பணவரவு உங்களுக்கு அதிகரிக்கும். உடல் ஆரோக்கியமானது பெறும். ஸோ ஏற்றிறக்கமான பலன்கள் தான் இந்த பௌர்ணமியிலிருந்து உங்கள் ராசிக்கு நீங்கள் பெற போகிறீங்க.
அப்புறம் தொழில் ஸ்தானத்தை பொறுத்த வரைக்கும் இந்த பௌர்ணமியிலிருந்து சனி சப்தமம் பெறுறாரு. தொழில் வியாபாரத்தில் இதனால் எதிர்பார்த்த லாபமானது கிடைக்கும். தேவையான சரக்குகள் கையிருப்பில் இருக்கும். புது நபர்கள் கூறக்கூடிய வியாபார தொடர்பான விஷயங்களில் முடிவெடுக்கும் போது மட்டும் கவனமாக இருப்பது இந்த பௌர்ணமியிலிருந்து நல்லது. மற்றபடி உங்களுக்கு தொழிலில் வேறு எதுவும் பெருசாக சொல்லப்படல. அப்புறம் உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு புதிய பதவிகள் அல்லது புதிய பொறுப்புகள் கிடைக்கும். உங்களுடைய பணி திறமையால் மேல் அதிகாரிகள் திருப்தி அடைவாங்க. ஸோ இந்த மாதிரியான டைமை வந்து நல்லா யூட்டிலைஸ் பண்ணிக்கணும் என்பது உத்தியோகத்தில் உங்கள் ராசிக்காரங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. அப்புறம் குடும்பத்தில் இருப்பவர்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. குடும்பத்தில் இருப்பவர்களுக்கு இந்த பௌர்ணமிக்கு பிறகு கோபமாக பேசக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். அதனால் குடும்பத்தில் ரொம்ப கவனமாக இருப்பது நல்லது. அதுவும் மனைவி குழந்தைகளுடைய உடல்நலத்தில் கவனமாக இருக்கணும். சிலருக்கெல்லாம் நீங்கள் எதிர்பார்க்காத இடமாற்றம் உண்டாகலாம். அதுவும் நீங்கள் வாகனங்களில் செல்லும்போது கவனமாக இருக்கணும். வயிறு தொடர்பான நோய் வந்து நீங்கும். அதுக்காக தான் கவனமாக இருக்கணுங்கிறத உங்களுக்கு எச்சரிக்கையாக சொல்கிறேன். அதுவும் பெண்கள் துலாம் ராசிக்காரங்களுக்கு சதா எதையாவது யோசித்து கொண்டே இருப்பீங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கிறத கொஞ்சம் மாற்றிக்குங்க. எந்த காரியத்திலையும் முடிவு எடுக்கிறதுக்கு முன்பு தீர ஆலோசிப்பது நல்லது. முடிவு ஒரு டைம் எடுத்துட்டிங்கன்னா பின்னாடி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ரொம்பவே கஷ்டப்படுற மாதிரி இருக்கும். அதனால் முடிவு எடுக்கிறதுக்கு முன்பு தீர ஆலோசித்து எடுங்க. இது பெண்கள் துலாம் ராசிக்காரங்களுக்கு எச்சரிக்கையாக சொல்லப்பட்ட விஷயங்கள். அப்புறம் கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு உக்திகளை கையாண்டு தொழிலில் முன்னேற இந்த பௌர்ணமியிலிருந்து முயற்சி பண்ணும். அதுக்கப்புறம் உறவினர்கள் மூலம் உங்களுக்கு உதவிகள்லாம் வந்து கிடைக்க பெறுவீங்க. உதவிகள் மூலம் வெற்றி காண்பது உங்களுக்கு ஈஸியாக அமையும். மிகவும் நன்றாக இந்த டைம் இருக்கும். ஸோ கலைத்துறையில் இருக்கிறவங்க நன்றாக இருக்கக்கூடிய டைமை நல்லா யூஸ் பண்ணிக்கோங்க. அப்புறம் அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு இந்த பௌர்ணமியிலிருந்து முன்னேற்றமானது கிடைக்கும். நீங்கள் மேன்மை அடைந்திட புதிய வாய்ப்புகள் ஈஸியாக உங்களுக்கு வந்து சேரும். வெளிநாட்டு வாய்ப்புகள்லாம் கூட ஈஸியாக உங்களுக்கு வரலாம். வாய்ப்புகள் உங்களுக்கு நிறைய குவியும். வீண் அலைச்சல்கள் ஏற்படும். வாழ்க்கையில் முன்னேற்றம் காணப்படும். அலைச்சல் இருந்தாலும் குவியக்கூடிய வாய்ப்பை மிஸ் பண்ணக்கூடாது. இது அரசியலில் இருக்கிறவங்களுக்கு சொல்லப்பட்ட எச்சரிக்கை. அப்புறம் மாணவர்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. மாணவர்களுக்கு இந்த பௌர்ணமியிலிருந்து கல்வியை பற்றிய எண்ணங்களானது அதிகரிக்கும். பாடங்களை படிக்கும்போது மனதை ஒருமுகப்படுத்தி படிப்பது நல்லது. அப்போ தான் பாடங்களும் மனசுக்குள்ளே நிற்கும். எக்ஸாம் டைமில் நல்ல ரிசல்ட்டும் கிடைக்கும். அதனால் மாணவர்கள் அசால்ட்டாக மட்டும் இருக்கக்கூடாது. ஸோ இந்த மாதிரியான பலன்கள் தாங்க உங்களோட ராசிக்கு நீங்கள் இந்த பௌர்ணமியிலிருந்து பெற போகிறீங்க. ஸோ சித்திரை 3 4 பாதம், சுவாதி விசாகம் 1 2 3 பாதங்களில் பிறந்த துலாம் ராசிக்காரங்க உங்களுக்கான கணிப்பு இது கரெக்டாக வந்து இருக்குங்க நான் சொன்னது. இப்போ நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்கல்ல, இதற்கேற்ப இந்த பௌர்ணமியிலிருந்து நடந்து பயன்பெறுங்க.
இந்த பௌர்ணமியில் ஒரு மெயினான பரிகாரம் வந்து சொல்லப்பட்டிருக்கு. இந்த பௌர்ணமி அன்னைக்கு சுமங்கலி பூஜை செய்ய முடியும்னா சுமங்கலி பூஜை செய்து சுக்கிர பகவானுக்கு அர்ச்சனை செய்யுங்க. இதனால் குடும்பத்தில் ஒற்றுமை உண்டாகும், பொருள் சேர்க்கையானது உண்டாகும். அதனால் இந்த பரிகாரத்தை மறக்காமல் ட்ரை பண்ணுங்கள். ஸோ அவ்வளோதாங்க. இந்த வீடியோ நீங்கள் இப்போ பார்த்து முடித்த உடனே இதை லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்க்கட்டும். அவங்களும் துலா ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இந்த தாள்களை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலனடையட்டும். ஸோ கண்டிப்பாக வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்க்கட்டும். நெக்ஸ்ட்டு நம்ம சேனலில் புதிய வீடியோ போடப்படும். அதை எல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற மற்ற வீடியோலாம் உடனுக்குடனே தெரிஞ்சு பயனடையலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.